இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். அது குறிப்பாக தை அமாவாசை வழிபாடு தான். தை அமாவாசை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம இடத்துல பயணிக்குது. கன்னி ராசி தான் மாகாள அமாவாசையும் குறிக்கும். இப்போ நாங்கள் ஆல்ரெடி மாகாள அமாவாசையில் வேறு கொடுத்துருக்கோம் சார். இருந்தாலும் இதில் இருக்கிற ஒரு சூட்சம விஷயம், நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும்? இதோ பிறந்திருக்கிறது இந்த தை அமாவாசையில் 18ஆம் தேதி வருகிறது. அது நிச்சயமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறனால வாய்ப்பு இருந்தால் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துருங்க. பொதுவாக தை அமாவாசையை முன்னோர்கள் திதி கொடுக்கிறது நீர் உள்ள ஸ்தலத்தில் கொடுப்பது நல்லது. கடல், ஆறு, ஏரி, குளம். அப்போ ஃபஸ்ட்டு கடல் ஆறு தான் பிரதானம். ஓடும் தண்ணி இருக்கிற இடம் தாங்க பிரதானம். மூமெண்ட் இருக்கணும். அப்படி இல்லாதவங்க தான் இந்த ஏரி குறை இதெல்லாம் போவாங்க. சொத்து சுகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலைகள் சீராக வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தர்லாம் சொல்லுவாங்க, இது திதி கொடுத்தா மாறிடுமா, திதி கொடுத்து விதியை மாற்றலாம்பாங்க. என்ன சொல்கிறேன் பாருங்க, இந்த இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க லைஃப்பில். சார் எல்லா டாக்டர்ட்டும் போயிட்டேன், ஒன்றும் இல்லைங்கிறாங்க, ஆனால் எனக்கு இது ஒரு மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது? சயின்டிஃபிக்காக இல்லைன்ட்டாங்க, டாக்டர் நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் எனக்கு வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே இருக்குது. இப்படி சொன்ன நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இது என்ன சொன்னாங்க, சார் வீடு இருக்குது, இடம் இருக்குது, சொத்து இருக்குது, பையன் சம்பாதிக்கிறான், பேரன் பேத்தி இருக்காங்க, எனக்கு மன நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு நெகட்டிவ் தோஷம், எல்லா பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ பரிகாரம்லாம் பண்ணாமலாம் இல்லை, இருந்தாலும் நடக்கலைங்க. அப்போ எதிர்பார்த்த வரன் அமையலை. இதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு வரும்போது மாறுதல் உண்டு. அதையும் தாண்டி ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எந்த திசையிலிருந்து வரும், எந்த ஊரில் பார்க்கலாம், இப்படி தான் பார்க்கணுங்கிற விஷயம்லாம் உண்டு. அதையும் பார்ப்போம். சார் அடுத்தது வேலை. சார் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வேலையில் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குது, வேறு மாற்றுக்கிறதுல. ஆனால் வேலை இருக்கும், குடும்பம் சேஃபாக இருக்கும், இது முக்கியம். இப்போ உங்களுக்கு வாக்கு பலிதங்கள் அதிகரிக்கும். ரெண்டாம் அதிபதி 5 சம்மந்தப்பட்ட வாக்கு பலிதங்கள் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் 5 கிரகம் இருப்பது உபாசன தெய்வங்கள், குலதெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் பெருமை அடைவீங்க. உங்கள் குடும்பம் குழந்தைகள் சேஃபாக இருக்கும். அது ஒரு முக்கிய விஷயமா இருக்கும். 10ல் குரு பதவி மாறும்பாங்க. இது வக்ரம் பெற்றிருக்கிறனால அந்த பலனை சொல்லக்கூடாது. வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த மைனஸும் இல்லை. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். அது குறிப்பாக தை அமாவாசை வழிபாடு தான். தை அமாவாசை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம இடத்துல பயணிக்குது. கன்னி ராசி தான் மாகாள அமாவாசையும் குறிக்கும். இப்போ நாங்கள் ஆல்ரெடி மாகாள அமாவாசையில் வேறு கொடுத்துருக்கோம் சார். இருந்தாலும் இதில் இருக்கிற ஒரு சூட்சம விஷயத்தை பார்ப்போங்க. தை பிறந்து வழி பிறக்குது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல மொத்தம் 5 கிரக சேர்க்கைகள் நடக்கும் காலகட்டம். சூரியன், செவ்வாய் கூட சந்திரன், அப்போ தான் அமாவாசை. அது கூட சுக்கிரன் புதன் உங்கள் ராசி அதிபதி சேர போகிறார். ஒரு யோக பலனை கொடுக்கும். சரி, உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் அச்சீவ் பண்ணணுமோ இந்த அமாவாசையில் பொருட்கள் மட்டும் மாறும். ஒரு சில தானங்கள், ஒரு சில கோயில்கள் அது மாதிரி வந்தால் அத்தனை விஷயம் சக்ஸஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டகச்சனி இல்லை என்ற நிலைமை மாற வாய்ப்பு உண்டு. பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும்? இதோ பிறந்திருக்கிறது. இந்த தை அமாவாசையில் 18ஆம் தேதி வருகிறது. அது நிச்சயமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறனால வாய்ப்பு இருந்தால் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துருங்க. பொதுவாக தை அமாவாசை முன்னோர்கள் திதி கொடுக்கிறது நீர் உள்ள ஸ்தலத்தில் கொடுப்பது நல்லது. கடல், ஆறு, ஏரி, குளம். அப்போ ஃபஸ்ட்டு கடல் ஆறு தான் பிரதானம். ஓடும் தண்ணி இருக்கிற இடம் தாங்க பிரதானம். மூமெண்ட் இருக்கணும். அப்படி இல்லாதவங்க தான் இந்த ஏரி குளம் இதெல்லாம் போவாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு விரதம் இருந்து போய் காலங்காத்தால போய் திதி கொடுத்துட்டு முடிஞ்சால் திலக் ஹோமம் மாதிரி ஏதாவது இருந்தால் முன்னோர்கள் சம்மந்த அத்தனையும் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு சிறப்பு. இதுதான் அடிப்படை சூட்சமாக. வீட்டில் வந்து அவங்களுக்கு பிடித்த, முன்னோர்களுக்கு பிடித்த ஏதோ ஒரு உணவுகள், அவர் படங்கள் வைத்து வைத்து வழிபாடுவது இது சிறப்பு. இது என்னென்ன வழிபாடு எப்படி இப்படி பண்ணணும் திருப்பி பார்ப்போம். சார், முதல்ல நிறைய பேர்த்துக்கு இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட சுமையாக இருக்கிறது. கடனில் தத்தளித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் அந்த ராசிக்கு. இப்போ முன்னோர்கள் வழிபாடு சம்மந்தப்பட்ட கடனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு, ஏன்னா அவங்க 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி அவராக தான் இருக்கார். கர்மக்காரகன் தான் சனி. சனி இல்லாமல் உங்களுக்கு கடன் இல்லை. இப்போ மெயினாக ஃபஸ்ட்டு இந்த கடன் சம்மந்தப்பட்டதை போக்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணிட்டு உணவு தானம், ஒரு ஏழ்மையாக இருக்கிற உடல் ஊனமுற்றோர்கள் அல்லது ஒரு ஆர்ஃபனேஜுக்கு சனி சம்மந்தப்பட்ட காரகத்துவத்துக்கு ஒரு தானம் கொடுப்பது சிறப்பு. தானம் கொடுத்து அன்னதானம் மாதிரி கொடுத்துட்டு வரும் பொழுது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, எதெல்லாம் மைனஸாக இருக்குது, ஒரு கடன் இருக்குது அப்படியே மீண்டு வர சின்ன சின்ன அனுகிரகம் கிடைக்க. சார், இந்த மாதிரி எங்களுக்கு கடன் அன்னதானம் கொடுக்க கூட வசதி இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. பொதுவாக அன்னதானம் சாப்பிடுன்னு கூட சொல்லுவோம். ஃபஸ்ட்டு அன்னதானம் கொடுக்கறது தான் பிரதானம். ஏன்னா கைவிட்டு போகணும். அன்னதானம் கொடுத்து பண்ணும்போது ஒரு முடிஞ்ச ஒரு 7 பேர்த்துக்கு 8 பேர்த்துக்கு கணக்கு. பொதுவாக 7 அப்படின்னா நிவர்த்தி ஸ்தானம் 7ஆம் இடம், அது அந்த கான்செப்டில் கொடுக்குறது. இது பண்ணி பார்த்தால் நிச்சயமாக இது மாறும். இப்போ கடனுக்காக நிறைய பேர் சொத்தை இழந்திருக்காங்க. சார், இடத்த இழந்தோம், வீட்டை இழந்தோம், சொத்தை இழந்தோம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க திதி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிறந்த ஊர் எது, பிறந்த ஊர் இல்லை பூர்வீக ஊரில் சென்று, இல்லை நீங்கள் வாழும் ஊர் எந்த ஊரில் வாழ்ந்துட்டுருக்கீங்க, இந்த ஊர்லேயே திதி கொடுத்துருங்க. ஏன்னா 4ஆம் இடம் தான் வீடு, 4ஆம் இடம் தான் உங்கள் இருக்கின்ற வசிப்பிடத்தை குறிக்கும். 5ஆம் இடம் பூர்வீகத்துக்கு இருக்கும். இல்லை 5 இல்லை 4. அப்போ 4ஆம் இடத்துல உங்கள் பூர்வீக ஊர் எதுவோ அந்த ஊர்லேயே போய், இல்லை உங்கள் இருக்கும் இடத்துலையே போய் கோயில் குளத்தில் திதிகள் கொடுத்துட்டு வழிபாடு பண்ணும் பொழுது, அது அருகில் ஒரு 10 கிலோமீட்டர் கூட பண்ணலாம். பண்ணும் பொழுது சார் கைவிட்டு போன இடங்கள் மீண்டு வரும், சொத்து சுகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, தாயின் உடல்நிலைகள் சீராக வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தர்லாம் சொல்லுவாங்க, இது திதி கொடுத்தா மாறிடுமா, திதி கொடுத்து விதியை மாற்றலாம்பாங்க. என்ன சொல்கிறேன் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க லைஃப்பில்.
சார் எல்லா டாக்டர்ட்டும் போயிட்டேன், ஒன்றும் இல்லைங்கிறாங்க, ஆனால் எனக்கு இது ஒரு மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது? சயின்டிஃபிக்காக இல்லைன்ட்டாங்க, டாக்டர் நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் எனக்கு வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே இருக்குது. இப்படி சொன்ன நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இது என்ன சொன்னாங்க, சார் வீடு இருக்குது, இடம் இருக்குது, சொத்து இருக்குது, பையன் சம்பாதிக்கிறான், பேரன் பேத்தி இருக்காங்க, எனக்கு மன நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு நெகட்டிவாகவே இருக்குது. இது மாதிரிலாம் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் அனுகிரகம் இல்லை, ஒன்று திருஷ்டி தோஷமாக இருக்கும், இல்லை செய்வனையோட எஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் வரணும்னா திதி கொடுக்காமல் இது வரல. இப்போ செய்வனை இருக்கா, திருஷ்டி தோஷம் இருக்குன்னா பிரசன்னம் போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும், இருக்குது இல்லை, இருந்தால் என்ன வழிபாடு அப்படின்லாம். பட் இது வந்துருச்சு, வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ திதி கொடுக்கறது தான் இது சிறப்பான காலகட்டம். திதி இந்த மாதிரி சார் செய்வனையை போக்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதற்கு யாகங்கள் கொடுத்து பண்ணுவது தான் சிறப்பு. ஹோமம் மாதிரி கொடுத்து பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ரைட், பார்ப்போம் சார். அடுத்தது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப். பிஸ்னஸை பொதுவாக நிறைய பேர் டெவலப் பண்ணணும், பிஸ்னஸில் அடுத்த லெவலுக்கு வரணும். ஏன்னா ஒரு பிஸ்னஸில் ரீதியாக நிறைய பேர் லாஸ் ஆனது இந்த ராசி தான். பிஸ்னஸில் கொஞ்சம் மிஸ் ஆச்சு, எதிர்பார்த்த லாபம் வரல, பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம் அப்படிலாம் நிறைய எதிர்பார்த்தது இந்த ராசியாக தான் இருந்திருக்கு. அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயங்க, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern paths exploring Vedic astrology for today. இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடுங்க. இந்த அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இந்த புக்கில் எழுதியிருக்கேன். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன, அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் எளிமையாக இருக்குது. இது சர்ச் பண்ண பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் நிறைய குருமார்கள் இந்த புக்கை ரெஃபர் பண்ணாதான் எனக்கு ரொம்ப பெருமை. இவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். சென்னை ராமானுஜம் ராமகருணாநிதி ஐயா, ராமானுஜம் இன்ஸ்டியூட்டில் அவருக்கும், சின்னாளபட்டி தங்கவேலு ஐயாவுக்கும் நன்றி சொல்லணும். இந்த புக்கை அவர் ரெஃபர் பண்ணாததுன்னு கேள்விப்பட்டேன். அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ரொம்ப நன்றி. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பார்த்தாச்சு. சார் லாபங்கள் அடையணும், மீண்டு வரணும், பழைய படி வரணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, பழைய பன்னீர்செல்வமாக வருவானா இல்லையா? சார் இறைவன் அனைவருக்கும் மீண்டு வர காலங்கள் கொடுக்கிறார். ஆனால் ஒரு சிலர் வெயிட் பண்ண வைக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு 7ல் சனி இருக்கும் காலகட்டத்தில் 2-3 பரிகாரம் கொடுக்குறான் பாருங்கள். இது வாழ்வியல் பரிகாரம். இது திதி கொடுக்கறது தாண்டியும் சேவை செய்யும். உங்கள் வீட்டில் இருக்கிற கழிப்பிடங்களை நீங்களே க்ளீன் பண்ணுறது தான். டாய்லெட்டை நீங்களே க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட்டு பரிகாரம். நீங்கள் பண்ணுங்க. இது அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, சனி சம்மந்தப்பட்டு 7, 8க்கு சம்மந்தப்பட்டால் தன் கழிவு பொருளை தானே க்ளீன் பண்ணக்கூடிய அம்சம் வரும். அதை பண்ணாலே உங்களுக்கு இந்த விஷயம் நடக்காது. வீட்டில் இருக்கிற பழைய துணிகள், பழைய குப்பைகள் எடுத்து வெளியே போட்டுருங்க. இது போதும். லாபங்கள் நிச்சயமாக மெருகேற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சார் திருமணம் இருக்கா இல்லையா?
திருமணங்கிறது பேசிக்கிட்டே இருக்கும், முடிவுக்கு வரல. அப்போ யார் திருமண வயதுடைய ஆண் பெண்கள் இவங்க பார்க்குறவங்க பொதுவாக காசி விஸ்வநாதர் ஆலயம் சென்று வந்தால் சிறப்பாக. காசி விஸ்வநாதர் ஆலயம், ஏன்னா அங்கே தான் பார்த்திங்கன்னா அந்த கர்ம விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போ திதி கொடுக்குறது காசிக்கும் அனுப்புவோம். உங்கள் ஊர் அருகில் காசி விஸ்வநாதரை போகலாம். இல்லை முன்னோர்கள் திதி கொடுக்கும்போது நீங்கள் அந்த யாருக்கு திருமணம் நடக்குமோ அவங்க அட்டன் பண்ணணும். அவங்க அட்டன் பண்ணிவிட்டு அந்த தோஷங்கள் நீரில் குளித்து வந்து பண்ணிக்கிட்டால் ஏதோ ஒரு தோஷம் எல்லா பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ பரிகாரம்லாம் பண்ணாமலாம் இல்லை, இருந்தாலும் நடக்கலைங்க. அப்போ எதிர்பார்த்த வரன் அமையலை. இதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு வரும்போது மாறுதல் உண்டு. அதையும் தாண்டி ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எந்த திசையிலிருந்து வரோம், எந்த ஊரில் பார்க்கலாம், இப்படி தான் பார்க்கணுங்கிற விஷயம்லாம் உண்டு. அதையும் பார்ப்போம். சார் அடுத்தது வேலை. சார் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வேலையில் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குது, வேறு மாற்றுக்கிறதுல. ஆனால் வேலை இருக்கும், குடும்பம் சேஃபாக இருக்கும், இது முக்கியம். இப்போ உங்களுக்கு வாக்கு பலிதங்கள் அதிகரிக்கும். ரெண்டாம் அதிபதி 5 சம்மந்தப்பட்ட வாக்கு பலிதங்கள் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் 5 கிரகம் இருப்பது உபாசன தெய்வங்கள், குலதெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் பெருமை அடைவீங்க. உங்கள் குடும்பம் குழந்தைகள் சேஃபாக இருக்கும். அது ஒரு முக்கிய விஷயமா இருக்கும். 10ல் குரு பதவி மாறும்பாங்க. இது வக்ரம் பெற்றிருக்கிறனால அந்த பலனை சொல்லக்கூடாது. வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த மைனஸும் இல்லை. அப்போ இவங்க ப்ளஸ்ஸாக தான் போயிட்டுருக்கு. இப்போ இடம் வீடு சுற்றுவாங்க சொல்லியாச்சு. வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வேலை இப்போ கிடைக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இப்போ இந்த 5வது இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்ந்தது, அந்த திதியை கொடுத்து விட்டால் நிச்சயமாக, ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்களும் 5ஆம் இடம் தான் சொல்லுவோம். இப்போது தலைமுறை தலைமுறையாக இருந்த அத்தனை தோஷத்துக்கும் ஒரு நிவர்த்தி ஸ்தானம் உண்டு. இதை செய்து அனைவரும் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பது என்னோடய ஆசை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.